வணக்கம் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, welcome to Pondicherry. பாருங்கள், நாங்கள் ரெண்டு பேரும் காலையிலேயே வந்து குளிச்சு ரெடி ஆகி ஃப்ரெஷ் ஆகிட்டோம். இப்போத்தான் ஒரு அம்மா நின்றுக்கிட்டு அப்படியே தலை சீவி சிங்காரிச்சு கண்ணாடியில் தெரியுதா? ஆ, நாங்கள் ரெடி ஆகிறதுக்கு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் போதும். நாங்கள் காலைல எந்திரிச்சேன், பேப்பர் படித்தேன், அப்படியே ஒரு வாக்கிங் போனேன் கடற்கரை பக்கமாக. வாக்கிங் போயிட்டு வந்து ரெடி ஆகிட்டேன். இவங்க அதுக்கடுத்து சுமி மேடம் வந்து அவங்களும் தான் ரெடி ஆகி சேலை கட்டி இங்கே காட்டுங்க, மங்களகரமாக இருக்கே, பயங்கரமாக. அக்கா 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 அட்ராஸ் அக்கா. பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் ரெடி, நானும் இவங்களும் ரெடி ஆகிட்டோம். மூணாவது ஒரு ஆள் இப்போ தான் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. சரி, நாங்கள் போய் பையனை பார்த்துட்டு அவனுக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம், கொண்டு போய் கொடுத்துட்டு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து என்ன பிளான் அப்படின்னு சொன்னால், பாண்டிச்சேரியை வந்து ஒரு ரவுண்டு வரப்போகிறோம். பாண்டிச்சேரியை வந்து ஒரு சுற்றுலா தலம்னு சொல்லி போன தடவை வந்து நாங்கள் எங்கேயுமே போகலை வரலை. இன்றைக்கி என்ன பிளான்னா, அப்படியே ஒரு ரவுண்டுக்கு என்னென்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொஞ்சம் கமெண்ட்ஸில் போடுங்க. பாண்டிச்சேரியில் இருக்கிற என்னுடைய சகோதர சகோதரிகள், மாப்பிள்ளைங்க யாராக இருந்தாலும் வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. அதை வந்து பார்த்துட்டு நாங்கள் அந்தந்த பிளேஸில் போய் விழாக்கு எடுக்க போகிறோம். ரைட்டாக, முதல்ல போய் பையனை பார்க்க போகிறோம். ரெண்டு பேரும் போய் மூணு பேரும் போகிறோம். பையனை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு கடற்கரை பக்கமாக போய் பீச்சில் ஒரு ரெண்டு மூணு ரீல்ஸு ஷார்ட்ஸு போடுவோமா? ஏப்பா ஏப்பா போடுவோமா?
ஆ போடுவோம் போடுவோம்.
சரி, நைட்டு ரெண்டு கொசு தொல்லையும் தாங்க முடியலை. நான் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வண்டி ஓட்டிகிட்டு வந்திருக்கேன். எனக்கு சரியான டயர்டு. மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு அங்கே வண்டி எடுத்தவன். நீ என்ன காதில் என்னத்தை வச்சுக்கிட்டு இருக்க?
நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க அங்கிட்டு பண்ணுங்க, பேசிக்கிட்டே இருங்க, நானும் வர்றோம்.
ஐயோ ஐயோ இருபத்தி நாலு மணி நேரமும் ஒன்றும் கல்லுக்கே விளாட்ற, இல்லைன்னா எவனாவது கமாண்டு போட்டதை உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்க. வேற எங்கே ஒரு என்ன எதுக்கு வந்திருக்கோம், அது விஷயமா ஒரு ரெண்டு வார்த்தை பேசணும்.
அது விஷயம் தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
உன் தங்கச்சிங்க எல்லாம் ஆர்வமாக உட்காந்துருப்பாங்களே, அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லணும்.
ஆ
ஏ, அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே உங்ககிட்ட இல்லையே.
அதெல்லாம் எங்களுடைய எங்களுடைய ஐடியில நாங்க பேசுறது. அப்புறம் என்ன, எல்லாத்தையும் உங்க ஐடிக்கே நாங்க பேசி கொடுத்துட்டா நல்லா இருக்கு.
இங்கே பாரு, உங்களோட ஐடி எங்களோட ஐடின்னு என்ன இருக்குது?
ஆமா, நாங்க பேசுறோம்ல.
அப்டேட்டு அவ்வளவுதான். இன்றைக்கி நம்ம வந்திருக்கோமா, சரி மூணு பேர் வந்திருக்காங்க, என்ன ஏதுங்கிறத பற்றி பேசணும்.
ஆ
அதை விட்டுவிட்டு எங்களோட ஐடியில் பேசுவோம்.
இப்ப நீங்களே எல்லா பக்கம் பேசிட்டே அப்புறம் எங்களுக்கு என்ன இருக்கு?
உங்களோட கடற்கரைக்கு நீ வர்றியா இல்லை நானும் சூர்யாவும் போய் அங்கே நான் ரெண்டு மூணு
போயிட்டு அங்க அப்படியே காணா போயிருங்க ரெண்டு பேரும்.
ரீல்ஸு போட போகிறோம், ஷார்ட்ஸு ரீல்ஸு.
ஆளும் மட்டையும் பாரு, அப்படியே போயிட்டாங்க.
என்னப்பா இது நம்மளுக்கு ஒத்து வராதுப்பா. நம்மளும் சுனாமியா எதுக்கு?
அப்படியே ஒரு சுனாமி வரட்டும். உண்மை.
நாங்கள் வாட்டுக்கு போய் ரெண்டு ரீல்ஸு பண்ணுறதுக்கு சுனாமி வரணுமா?
ஆமா,
ஆளை பாரு. அதுக்கு தான் பாரு, உன்னைய விட நீ மங்களகரமாக நீ ரெடி ஆகிறன்னா அது பாரு, பயங்கர ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கவர்ச்சிகரமாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
எது இது கவர்ச்சியா?
இல்லையே. ஆமா, அது நல்லா இருக்கு.
ஒயிட் அண்ட் ஒயிட்டு அப்படியே வெள்ளை தேவதை மாதிரி இருக்கியே, பரவாயில்ல.
நீங்க அவளை அப்படியெல்லாம் ஆக்குறீங்க.
இங்கே வந்து ஒரு தரிசனம் கொடுங்க உங்களுடைய ஃபேன்ஸுக்கு.
அவனை வரட்டும், ரெடி ஆயிட்டு வரட்டும்.
ஆ, குங்குமம், அடாடாடாடாடா. சரி அப்பா, எங்கப்பா போகலாம் சொல்லுங்கள், ஏதாவது பிளேஸ் சொல்லுங்கள், நாங்கள் போயிட்டு வர்றோம்.
இந்த ஊர்ல சுடுகாடு ரொம்ப ஃபேமஸா இருந்தா போலாமா?
சுடுகாடா? அது சென்னையில கண்ணம்மாப்பேட்டை சுடுகாடு, மதுரையில் தத்தநேரி சுடுகாடு.
இங்கேயும் செலிபிரிட்டிக்கெல்லாம் பீச் தூரமாவே இடம் தர்றாங்களாம்.
என்னது
செலிபிரிட்டி சுடுகாடு,
இப்பயே போய் புக் பண்ணிட்டோம்னா
செலிப்ரிட்டிக்கா? அடாடாடா, அப்படி பார்த்தா மொதல் பாண்டிச்சேரியில் ஒன்றுங்க ப பம்மிக்கிட்டு கிடக்கு பாரு, அதுக்கு கொடுக்கணும் மொதல் இடம்.
அதுதான் ஃபர்ஸ்ட் செலிபிரிட்டி.
ஆமாம், அதுக்கு மொதல் கொடுங்க, ரெண்டாவது எங்களுக்கு பார்த்துக்கிறலாம். சரி, இங்கே என்ன எங்களுக்கு என்ன குறைங்கிறத மாத்திரம் உங்கள்கிட்ட சொல்லிடுறோம். அதாவது சாப்பாடு தான் குறை. நைட்டு வந்தோம், இதே மதுரையாக இருந்தால் நைட்டு ஒன்றரை மணி ஆனாலும் சரி தான், தூங்கா நகரம் எங்கள் ஊர்.
அதுதான் மதுரை,
ஒன்றரை மணினாலும் சுட சுட அவிச்ச இட்லி, தேங்காய் சட்னி.
மதுரை மாநகரம் தூங்கா நகரம் அதானே.
மதுரை மாநகரம் தூங்கா நகரம், திருச்சி தூய்மை நகரம்.
ஆ,
அதை மாதிரி பாண்டிச்சேரிக்கு வந்து ஏதாவது ஒரு பேர் வச்சுருக்கீங்கன்னா சொல்லுங்கள். ரெண்டாவது சாப்பாடு விஷயத்தில் எங்களுக்கு வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடு இல்லைப்பா.
வேற எதுவும் இல்லை, சாப்பாடு தான்.
ஏன்னா நைட்டு எப்படி பத்து மணிக்கெலாம் நாங்கள் வந்துட்டோம், ஒம்பது ஐம்பது. சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டால் ஒன்றுமே இல்லைங்கிறாங்க. ஒரு இட்லி இல்லை, ஒரு பூரி செட்டு, சப்பாத்தி,
அவ அவளுக்கு உள்ள போடுறதுக்கு பேண்ட் இல்லைன்னா
லெக்கின்ஸ் இல்லை. இதை விட என்ன ஒரு பெரிய கொடுமைன்னா,
இது நாலஞ்சு டாப்பை அள்ளி வச்சிருச்சுட்டாங்க, ஒன்றுக்கு கூட லெகின்ஸ் எடுத்துட்டு வராம வந்திருக்காங்க நம்ம செலிபிரிட்டி அக்கா.
இப்போ செலிபிரிட்டி என்ன பண்ணியிருக்குன்னா, நான் வந்து எனக்கு ஒரு ஜீன்ஸ் எடுத்துக்கிட்டேன், ரெண்டு சட்டை எடுத்துக்கிட்டேன்.
அதெல்லாம் எடுத்து வச்சது நானு. ரொம்ப நல்லவே மாதிரியே பேசக்கூடாது.
சரி, எனக்கு எடுத்து வச்சில
ரெண்டு ஜட்டி, ரெண்டு பனியனு, பேண்டு, சட்டை, துண்டு எல்லாம் எடுத்து வச்சது.
இங்கே வாங்க, அங்கே போய் நின்றுக்கிட்டீங்கன்னா
வேண்டாம்.
ஏதாவது ஒண்ணு எடுத்துருக்கணும்.
அட நீ மேலே பாதி தான் தெரியுவ, நீ லெக்கின்ஸு போடாதெல்லாம் வெளியே தெரியாது.
ஆ வா வா.
ஆளை பாரு, என்னென்ன எடுத்து வச்சா என்னென்ன எடுத்து வைக்கலை.
டாப்பு நாலு எடுத்து வச்சேன், மற்ற மேக்கப் எல்லாம் எடுத்து வச்சேன், உள்ள போடுற பேண்ட் எடுத்து வைக்க மறந்துட்டேன்.
சரி சரி, அதனால் இப்போ காருக்குள்ளே வந்து இப்படியே வந்து டாப்போடு உட்காந்துட்டு போகிற வழியில் லெக்கின்ஸ் வாங்கி அப்படியே போட்டுக்கிறதான்.
அது இல்லைங்க, இப்போதாங்க யோசிக்கிறேன்.
இல்லாட்டினா ஆ
இவ ஏதோ ஒரு பிளானோட வந்திருக்கா. இம்புட்டு எடுத்து வச்சவ நான் லெகின்ஸை போய் மறுபடியும் எடுக்கலாம் புதுசான்ட்டு இவ பிளான் பண்ணி தாங்க வந்திருக்கா.
ஆ ஓ, ஏன் எங்கள் ஊரில் லெக்கின்ஸே கிடைக்காதா?
இல்லைன்னா ஒன்னாவது எடுத்து வச்சிருக்கலாம்ல. எனக்கு ஏற்றுக்கிட்டு பேசுங்கன்னா ஆ அப்புறம் வேலை செலவு பண்ணு, எனக்கு என்ன வேணும்?
ஆமாம் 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 ஆமாம். இல்லை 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 இல்லை, அதாவது நம்ம அங்கேருந்து கூப்பிட்டு வந்துட்டோம்.
ஆ
வந்ததுக்கு ஆனால் உண்மையிலே சூர்யாவை பற்றி பெருமையாக சொல்லணும்னா, நேற்று நைட்டு வந்து ரூமுக்கு வந்து பே பண்ணாங்க, பேடிஎம் பண்ணாங்க.
என்ன சொல்லிட்டு வந்திருக்கான்னா அவங்க என்ன சொன்னாங்க?
உண்மையிலே அது வந்து ஒரு பெருமைத்தக்க ஒரு விஷயம். பெட்ரோல் போட்டது நான், பேடிஎம் பண்ணது ரூமுக்கு வந்து சூர்யா. ஒரு அம்மா வெறும் வாயோடு வந்து வெறும் வாயோடையே கிளம்புறதுக்கு வந்திருக்கு.
ஹலோ,
ஏன் உனக்கு ஏன் ஏன் நீ செலவு பண்ணல?
அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். அதுக்கு தான் ஒரு காலையிலேயே ஒரு இது போட்டிருக்கீங்களே, அந்த ஓனரம்மா நான்.
ஏன்னா என்ன?
ஆனால் நீங்கள் அப்பயும் இவளை தான் ஓனரம்மா வச்சு போட்டிருக்கீங்க.
ஓ இல்லை இல்லை, அதனால் வந்து கணவர் இருக்காருங்கிறதுனால எல்லாமே அவர் பார்த்துக்குருவாருன்னு சொல்லி வீட்டுக்காரம்மா வந்து வெறுங்கையை வீசிக்கிட்டு வந்துட்டாங்க.
ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வெறும்
ஏன் கூட வந்து சூர்யா இருக்கிறா, நம்மளுக்கு என்ன கவலைன்னு சொல்லிட்டு எங்கள் ஆத்துக்காரம்மா வந்து அப்படியே வந்துட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கிறலாம்.
நீங்கள் செலவு பண்ணுறீங்களே இல்லையோ, உங்களுக்கு முன்னாடி அவள் கொடுக்குறா, உங்களுக்கு முன்னாலேயே.
ஆ, எனக்கு முன்னாலே நான் ரூமுக்கு கேட்கவே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக வந்து சூர்யாவாக எடுத்து கொடுத்துட்டாங்க.
ஆ
சரியா, இப்போ நாங்கள் கிளம்புறோம். நிறை குறைகளை சொல்லிடுறோம். பாண்டிச்சேரியில் வந்து சாப்பாடு மாத்திரம்தான் எங்களுக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது. யாராவது நம்மளுடைய ஃபேன்ஸு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இருப்பீங்க. அது ஆயிரக்கணக்கான ஃபேன்ஸ் எனக்கு இருக்கீங்க, லட்சக்கணக்கான ஃபேன்ஸு சூர்யாவுக்கு இருக்காங்க, பல்லாயிரக்கணக்கான ஃபேன்ஸு சுமிக்கு இருக்காங்க.
ஹலோ, நானும் லட்சம் வந்துட்டேன்.
ஆ
என்ன பல்லாயிரம் ஒன்றரை கிட்ட நெருங்க போறேன்ல.
சரி, என்ன இருந்தாலும் பாருங்கள், நம்ம முதல்ல தற்பெருமை கருப்பின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், இப்போ தற்பெருமை செவப்பியும் வருது.
ஏன் எப்படி இல்லை?
ஆ
நீங்க தான் இப்போ தற்பெருமையா நீங்க உங்களுடையதை மட்டும் பெருமையா சொல்லிக்கிறீங்க.
இல்லைப்பா.
நானும் ஒன்றரை கிட்ட வந்துட்டேங்க போது நானும் லட்சம், நீங்க என்ன ஆயிரங்கிறீங்க.
ஓ, லட்சக்கணக்கான பேர் உனக்கு ரசிகர்கள் இருக்காங்க.
ஆ
பாண்டிச்சேரியில் எத்தனை பேர் இருக்காங்கங்கிறத இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம்.
ஆ பார்ப்போம்.
ரைட்டா? எனக்கு ரசிகர்கள் யார் இருக்கா, என்னுடைய சூர்யா அவங்களுக்கு யார் இருக்கா, பின்னால் இருக்கிற நம்முடைய சுமியத்தா உங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்துருவோம்.
ஆ ஆ ம்
சாப்பாடு விஷயந்தான் எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. சப்பாத்தி எங்களுக்கு சேரலை. நேற்று ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து மூணு பேருமே பட்னி.
இல்லை இல்லை, நைட்டே பட்னி எல்லாரும் படுத்தாச்சு கூட.
எனக்கு தேவையில்லை, ஏன்னா நேற்று எனக்கு ஒரு வா வாயு கோளாறு, வயிற்று கோளாறு, அதனால் வந்து நைட்டு சாப்பிடலை.
எங்களுக்கு வாழ்க்கையே கோளாறு தான் உங்க கூட சேர்ந்தது.
வெறும் டேய் இங்கே வர்றா டை
சுமிக்கும் கோளாறு, எனக்கும் கோளாறு.
இல்லை.
உலகத்துல யாரும் கிடைக்காதுன்னு சொல்லி இந்த மம்மதராசாவை நம்பி வந்து.
அதாவது இவ இவளர்கிட்ட ஒரு மைனஸ் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸையும் சொல்கிறேன் கேளுங்களேன். நான் வந்து கரெக்டாக வச்சுருந்தேன் அவங்கவுங்க பொருளை. இவ சொல்கிறா பார்த்தீங்களா, அங்கங்கே இருக்கிறது அங்கங்கே இருக்கணும்னு. அதெல்லாம் இல்லை, எல்லாமே இவ தான் எடுத்து கொடுத்துக்கிட்டு எல்லாமே பார்த்துக்கிட்டே இருந்து கெடுத்து வச்சிருக்கிறா. நான் தான் கரெக்டாக இருந்திருக்கேன். அந்தந்த பொருளை அங்கங்கே எடுத்தமா வச்சமா அப்படின்னு இருங்க. நான் தான் கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக கொடுத்துருந்துருக்கேன்.
இப்போ நான் காலையில் எந்திரிச்சு பல்லு விளக்க ப்ரெஷ் எங்கப்பா கேட்டேன், சுமிக்கு தெரியலை.
இப்போ நான் கவனிக்கிற வரைக்கும் ஆ ஆ சுமிக்கு தெரியலைன்னா கூட இருக்கிறா.
உடனே சூர்யா எடுத்துகிட்டு வந்து இந்தாங்க, பேஸ்ட் எங்கப்பா இந்தாங்க
இருந்தாலுமே நான் இருந்தாலுமே நான் எடுத்து கொடுக்க மாட்டேன்ல. அவங்க அவங்க தானே எடுப்பாங்க.
எடுத்து முன். ஆமாம், சோம்பேறித்தனமாக்கி விட்டுருச்சு என்னைய.
இப்போ இவ கெடுத்து வச்சிருக்காள்ல. ஆ அதைத்தான் சொல்கிறேன்.
ஆமாம், அது உண்மைதான். இல்லைன்னா வந்து சுமி வந்து எதாக இருந்தாலும் நீங்கள் போய் உங்கள் பொருளை நீங்களாக எடுத்து நீங்களாக விளக்குங்க, நீங்களாக சோப்பு போடுங்க, நீங்களாக குளிங்கங்க.
ஆ
ஆனால் சூர்யா என்னை அப்படி பழக்கலை.
அவங்கவுங்க தான்.
சூர்யா வந்து பேஸ்ட் எங்கன்னு தேடுவேன், நான் தேடுறதுலேயே கண்டுபிடிச்சிரும். நான் பல்லு விளக்குறதுக்காக ப்ரெஷ்ஷை தேடிக்கிட்டு இருக்கேன்னு உடனே பேஸ்ட்டு ப்ரெஷ் எடுத்து கொடுத்துருவாங்க. அடுத்து குளிக்கிறதுக்கு துண்டை தேடுவேன், துண்டு இந்தாங்க அப்படின்னு கை மேலே வரும். அடுத்து குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே சீப்பு இந்தாங்க, தலையை சீவுங்க. ட்ரெஸ்ஸு நான் இன்றைக்கி என்ன கலர் போடணும், நான் பிளாக்கா நீங்கள் ஒயிட்டு, நீங்கள் ஒயிட்டா நான் பிளாக்கு,
ஓ, இது வேறயா?
இது வேற.
ட்ரெஸ்ஸில் இருந்து.
ஆ என்ன என்ன பண்ணுறாங்கன்னு பாரு.
ஆமாம், இல்லை இல்லை
இப்போ ஒன்றும் இல்லை, நாலு ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தா என்கிட்ட உள்ள ஸ்பெஷல் எப்படி தெரியுமா? ஒன்று நல்லா இருக்குன்னு எனக்கு கரெக்டாக இருந்தா தான் ஏதோ அவ தானே போட்டால் போட்டுட்டா அப்படின்னு நினைக்கவே மாட்டேன். என் உறவுகள்கிட்டயே அப்படித்தேன். என்னை நான் எது நல்லா சூஸ் பண்ணுறேனோ அதை தான் எங்கள் வீட்டில் என் மரும பிள்ளையே இது பண்ணுவா.
இப்போ
ஆ அதனால் இப்போ பாருங்க, நாலு டாப்பில் இதுதான் நல்லா இருக்குடி போட்டுடின்னு சொல்லி அவள் மேய்ச்செல்லாம் நினைக்கல, அவள் பாட்டு போட்டுட்டா. ஆனால் இவர் விடுற உள்டப்பை பாருங்க, உள்டப்பு பில்டப்பு.
இல்லை எனக்கு இப்போ நான் எதை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னா,
Black and white, white and black.
ah ஆ
ஓ நாங்கள் ரெண்டு பேரும் மேட்சுக்கு மேட்ச்சு,
ஏன் நீங்க எந்த டாப் கரெக்டா இருந்தா ஒரு டாப் போட வேண்டியதானே? என் சைஸ் தான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும்ல.
ஆமாம்,
ஏன்
ரெண்டு பேரும் ஒரே அளவு தானே, நீயும் மூணே
ஒன்றா
இந்தாங்க பிளாக்க
நான்
முக்கா அவளும்
போடுங்க.
லீனா இருக்கிறதுக்கு அகலத்துக்கும் தெரியாதா?
மூணே முக்கா.
இதெல்லாம் தொலை தொலைன்னு இருக்கும்.
யாருக்கு?
எது
உங்களுக்கா?
ஆமாம்,
சரி, வாழ்க்கையிலே முதல் முறையாக.
கரெக்டா இருக்கும் உங்களுக்கு.
வாழ்க்கையில நல்லா இருக்கும்.
ஆகா
ஆ
ஆ ஆ சரி.
இங்கே வாரு, இப்போ எப்படி இருக்கு பாரு காம்பினேஷன். பேசாமல் நீ இதை கூட போட்டு வரலாம்ப்பா, செம்மையாக இருக்குப்பா, உண்மையிலே சொல்கிறேன்.
ஏய் போங்கங்கிட்டு, வேணாம் வேணாம், நான் அழகாக போட கட்டிக்க எனக்கு அது போதும்.
சரி, நீ கட்டிட்டு வந்திருக்கீல, வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ ஒரு ரீல்ஸ் எடுக்க போகிறோம் மூணு பேர் சேர்ந்து.
ஆ சரி சரி.
என்ன பாட்டு? நம்ம சைத்தியம் பெட்ரோலு அதை எடுக்கிறோம்.
அம்மா
ரைட்டா?
ஆ
எடுத்து கலப்புறோம், பட்டையை கலப்புறோம்.
ஆனா ஒண்ணு சொல்லவா, நாங்க ரெண்டு பேரும் வாழ்றதை விட அது கூட போய் வாழ்ந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டாவது ஆ
அதை சொல்லு. நினப்பு நினப்பு பூரா அங்கேயே தான் கிடக்கு.
எப்ப பார்த்தாலும் அவ விட்டாலும் நீங்க விட மாட்டீங்க பாருக்கு. கருமம்.
ரெண்டு பேரும் உண்மையிலே அவரு
இல்லைப்பா,
ஆமா ஆமா, ரெண்டாவதுக்கும் எப்படி கயல் பட காதல் மாதிரி எப்படி சொல்லுங்க.
அவரு இதை பத்தியே தான் பேசுது, இது அதை பத்தி ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சுட்டு போயிடுவோமா?
பார்க்காமலே காதல்.
ஆ
ஆமாம், அதான் போய்கிட்டு இருக்கு எங்களுக்குள்ள. இப்போ எனக்கு இவங்க சொன்னதில் ஒரு வார்த்தை அப்போ இருந்து வாய்க்கு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு மைண்டில். எனக்கு வாயு கோளாறு, வ வயிற்று கோளாறுன்னு சொன்னேன்.
ம்
உடனே சூர்யா வாழ்க்கையே கோளாறுன்னு சொன்ன
எங்களுக்கு வாழ்க்கையே கோளாறு.
ஆமா,
வசனம் டாப்பு. எங்கேயோ போயிட்டீங்க, எங்கேயோ போயிட்டீங்க.
ஆ
என் கூட சேர்ந்து சேர்ந்து நீங்கள் ரெண்டு பேரும் வேற லெவலு காமெடி பண்ண ப
குட்டிச்சோரா போகாம இருந்தா சரி.
ஆமா
உங்களை மாதிரி வாயை திறந்தா பொய்யா பேசுறது, அப்படியே எப்படியே எடுக்கிறது பிச்சையா இருந்தாலும் அதை பெருமையா பேசிக்கிறது.
குட்டிச்சோறாவா? அப்படி இல்லை,
நாங்களாம் ஒன்றும் யாருக்கிட்ட அப்படி கேட்க மாட்டேன். நான்
நான் கேட்குறேன்னா நானாக கேட்கல, தானாக செய்கிறாங்க.
ம் செஞ்சா வேணான்னு சொல்லுங்க.
உண்மையிலே
எங்கேயா செய்யற வாயை வேணான்னு சொல்லுங்க பாப்பா.
ஆமா, நிறையா தான் அன்போட, நிறைய அன்பா செய்யறாங்க.
வேணா நான் ஏன் சொல்லணும், அன்பாக அவங்களா கொடுக்குறாங்க, நான் வாங்கிக்கிறேன்.
ஆ
இதில் என்ன இருக்குது பிரதர் சிஸ்டர்ஸ்?
ஆமா, அப்படியே பாண்டிச்சேரியில சோறும் பிச்சை எடுத்துருங்க, யாரா செஞ்சு கொடுப்பாங்க.
அதைத்தான் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு அவங்களே
இப்போ நான் என்ன அங்கே இப்போ மெயின் ஆஃப் the point என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியலையா?
ஆ அதனால செஞ்சு கொடுத்தவங்க
சாப்பாடு எங்களுக்கு சரியில்லை. எங்களுக்கு தேவை வீட்டு சாப்பாடு. ஹோட்டலில் வாங்கி கொடுத்தாலும் ஒத்துக்கிற மாட்டோம்.
நாங்க வீட்டு சாப்பாடு.
வீட்டு சாப்பாடு வேணும். பாண்டிச்சேரியில் யாராவது வந்து சொந்தமாக வீடு இருக்கிறவங்க எங்களுக்கு வந்து கூப்பிட்டு ஒரு வேளை ஏதோ ஒரு மட்டன் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ செஞ்சு போடலாம்.
ஏன் வாடகை வீட்டுல வாடகை வீட்டுல இருக்கிறவங்க கூப்பிட மாட்டாங்களா சோறு போட சமைச்சு கொடுங்க
சமைச்சு கொடுத்து சாப்பிட மாட்டீங்களா?
சரி, வாடகை வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சொந்த வீட்டுக்காரவங்களா இருந்தாலும் சரிப்பா, ஒரு வேளை சோறுப்பா, அவ்வளோதான் எங்களுக்கு தேவை.
வீட்டு சாப்பாடு.
ஒரு வெள்ளைச்சோறு சாம்பாராக இருந்தாலும் சரி தான்.
நைட்டு கிளம்பிடுவோம்ப்பா.
இல்லை மட்டன் பிரியாணி இல்லை, நம்ம டூ டேஸ் ஸ்டே பண்ணுறோம், விழாக்கு போடுறோம், கம்ப்ளீட்டாக பாண்டிச்சேரியை ஃபுல்லாக ரவுண்டாக போடுறோம்.
ஓ ஓ அப்படியா? வீட்டுல போய் என்னத்தை தான் கண்டோம்,
ஆமா,
ஆமாம், தினம் வீடு தானேங்க.
கடுப்பா வருது.
இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி
காலையில் எந்த
ஆமா.
வந்திருக்கோம். அந்த பிள்ளை எங்க போகுது? வீட்டுக்குள்ளேயே தானே இருக்குது.
ஆமாம், எங்களோட மைனஸை
அப்படியே சுத்துவோம். நமக்கு என்ன புள்ளையா பால் குடிக்குது? ஐயோ புள்ளை அழுகுமேன்னு சொல்ல ஆரியனை தூக்கி அவங்க அப்பதான் வீட்டுல விட்டா முடிச்சு போச்சு.
ஆமாம்
ஐயோ ஞாபகப்படுத்திட்டியே என் ராசாவா ராசாவா ராசாவா, நான் கிளம்பிடுவேன் நான்
அப்போ தான் வீட்டில்
இதை பசை ஏற்றி விடுப்பா, சரியா போச்சு.
கிளம்பிடுவேன், என்னை பஸ் ஏற்றி விட்டுருங்கப்பா, நான்
ம்
ஒன்று. ரெண்டாவது பப்பு குட்டி அவங்க வேற இருக்குல்லப்பா, பப்பு குட்டி இருக்குது, கோகுல் குட்டி இருக்கான்ல.
மறந்துடுவேன்ப்பா. ஆ அதுதான் இது.
கோவில் பார்த்துப்பியா பத்திரம்.
அதுல இவ யோசிப்பா, சீ இந்த ரெண்டு பேய்கிட்டே நம்ம
ஆமாம்,
ஆமா,
மாட்டிக்கிட்டோமே, பிரியா
இல்லை இல்லை
அடுத்த வருஷம் ஆளை மாத்த போறேன்.
முடியல.
நீங்க ரெண்டு பேருமே சரியில்லை.
ஆ ஒண்ணு
ஆளை மாற்ற போறியா?
ஆமா, எப்ப பார்த்தாலும் ஒண்ணு இங்கிட்டு குட்டிங்குது, ஒண்ணு அங்கிட்டு குட்டிங்குது. நான் எதுக்கு நடுவுல?
அட பாவிகளா,
ஆமா,
ஆ இது நல்ல முடிவு.
பாண்டிச்சேரிக்கு வந்து என்னைய பார்சல் பண்ணிடுவாங்க போலயே விட்டா.
ம் இங்கிட்டு ஆரி குட்டி, இங்கிட்டு நாய் குட்டி.
பப்பு குட்டி நாய்க்குட்டின்னு சொல்லாத, அபச்சாரம்லாம் சொல்லக்கூடாது,
ஆமா, இடையில இந்த குட்டி. ஆ ஆ சரி, இந்தாங்க
ஆ
ரைட்டா?
போட்டுக்கோங்க, வாயில போடுங்க.
ஆ
ஆ அலா போதுமா?
இந்த சும்மி வாயிலே போடுங்க.
பா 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 பா.
அடிப்பாவி நான் இல்லடி சொன்னேன்.
ஆ
ஏங்கடி இவங்க ரெண்டு பேரும் வாய் தவறி சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டா என்னையும் சேர்த்து அடிக்கிறாங்கடா வாய்.
நீங்க பப்பி குட்டியை மேய்ங்க, நீங்க ஆரி குட்டியை மேய்ங்க. என்னை ஃப்ரீயா விட்டுருங்க பேசாம.
நான் பப்பு குட்டி தான் சொல்லு. ஆமா
உன்னைய தான் பிரியா விட்டாச்சுல, பேண்ட்டு போடாமல் லெக்கின்ஸ் இல்லாமல், அப்புறம் என்ன உனக்கு இன்னும் பிரியா விடணுமா?
ம். இல்ல இதுக்கு மேல ஃப்ரீயா விட்டா படத்தை எடுத்து போட்டு
பாண்டிச்சேரியே பரபரப்பாயிரும் உன்னைய பிரியா விட்டா.
நாடோடியல் படம் மாதிரி கட் அவுட் வச்சிருவாங்க அப்புறம்.
ஆமாம், இப்போ நாங்கள் காரில் கிளம்பிட்டோம்ப்பா.
ம்.
நல்ல வேளை எங்களுக்கு ஒரு கார்.
இப்ப எப்படி கீழே இறங்கி போறது?
கீழே இறங்கி போகிறது கீழே இருந்தா அவங்க கம்பெனி கொடுத்த
ஆ, அதை யோசிக்கலாம் ரெண்டு பேரும்.
ஏன்னா இங்க பாரு, நீ அடி ஃபுல் டாப்.
போர்வை இருக்குது, எடுத்து இடுப்பில் சுற்றிக்க.
ஏன்னா அந்த அம்மா நைட்டு நல்லா தானே போச்சு.
இல்லைப்பா துண்டை கட்டிக்கப்பா, அந்த கீழே அந்த இருக்கு பாரு துண்டு.
ஐயோ, சிசிடிவி கேமராவெல்லாம் இருக்கான்.
நான் நான் லாங்கு டாப்புன்னு நினைச்சேன்.
ஆ இருந்தா என்ன
ஏன் லாங்கு டாப்பை போட்டுக்கிறியா?
ஏன்னா இதுக்கு மேல லாங்கு வேணுமா? இதுவே லாங்குன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி அப்பா வா, அப்புறம் என்ன?
சரி உள்ளதை கட்டு.
எப்பா இதை அந்த கீழே அந்த அதை போடுப்பா, நேற்று நைட்டு போட்டு வந்தீல கருப்பேண்டை போட்டு வா வா வெளியே.
கருப்பேண்டா.
ஆ ரைட்டு, இப்போதைக்கு போட்டுக்கோ.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உன் மானம் எனக்கு ரொம்ப முக்கியம், அதை விட என் தன்மானம் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஏ என்ன எனக்கு முக்கியம்னா அப்போ அவளுக்கு முக்கியம் இல்லையா?
உனக்கும் மானம் இருக்குது, உனக்கும் முக்கியம்.
ஆ
அவ மான முக்கியம் எனக்கு முக்கியம் நீங்க சொன்னீங்கல்ல,
ஆ
ஆமாம்,
உங்களுக்குன்னா அவளுக்கு தெரியாதா அவளுக்கு முக்கியம்ட்டு?
அது உண்மைதான்ப்பா. அவளுக்கு அவன் முக்கியம், எனக்கும் அவன் முக்கியம். அதை சொன்னேன் நான். உட்காருங்க, மண்டையை சொரியாதீங்க.
இடையில அப்பப்ப லூஸ் மாதிரி எல்லாம் பேசுவாரு. நம்ம மண்டையை அடிக்கிறது. வெள்ளை காக்கா பறக்குது அங்க பாருன்னா பறக்குதுங்கண்ணா.
இங்கே வெள்ளை காக்கா இதுதான், நீ கருப்பு காக்கா.
சரிங்களா? எது
உட்காரு, உடனே எந்திரிச்சிருவ வேகமாக.
இங்க இருங்க, இப்ப நல்லா பாக்குறீங்க நில்லு. இதுல யாரு கருப்புன்னு மட்டும் கரெக்டா கண்டுபிடிங்க பாப்போம்.
ஆ யார்? நான் தான் அட்டை கருப்பு.
ஆ, அப்புறம் என்ன, இனிமே கருப்புன்னு சொல்லக்கூடாது.
ஆமாம், நான் ஐயய்யோ நீ மேக்கப்பே போடலையா?
நான் ஏதாவது மேக்கப் போட்டேனா? ஆ
எங்கே இவ்வளோ நேரம் தலை சீவிட்டு முன்னால் மோ நின்று என்ன கொட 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 கொடங்கிற? போட்டிருக்கா போட்டிருக்கா அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க.
யாரு? நானு.
நான் பார்க்கல. நான் நீங்கள் வர்றதுக்கு முன்னால் கக்கா போகிறதுக்காக கக்குசு போயிருந்தேன்.
அதுக்கு கூட பயப்படுறாருடா.
இல்ல இல்ல,
அந்த நேரம் மேக்கப் பண்ணி பூசிட்டேன்னு நினைக்கிறேன்.
என்னோட ஒரே ஒரு சீக்ரெட் ஒரே ஒரு கிரீம் மட்டும்தான், வேற எதையுமே போட மாட்டேன்.
பெயிண்ட்டு டப்பாவா?
ஆமா, நிப்பான் போயிட்டு.
நிப்பான் பெயிண்டரா? டேய் பார்த்துக்கங்கடா, இது ஒரு நிப்பான் பெயிண்ட்டு, இது ஒரிஜினல் பீஸு, நான் ஒரு முரட்டு பீஸு.
ஆ ஆ
ரைட்டா? மூணு பீஸும் சேர்ந்துட்டோம். ஒரு முட்டா பீஸு பாண்டிச்சேரியிலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, அதையும் பார்க்கணும். ரைட்டா? அது போக என் அன்பு பீஸு, என் அச்சு பிள்ளைய பார்க்குறதுக்கு கிளம்பிட்டோம். சரி, காமெடி பண்ணதெல்லாம் போதும். ரைட்டு, உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு உதவி அத்தனை உள்ளங்களுக்கும் முதல்ல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். நாங்கள் பாண்டிச்சேரிக்கு கிளம்புறோம்.
பேசுங்க, என்ன அஞ்சு நிமிஷம் இருக்குல்ல.
இல்லை, நான் விவரத்தை சொல்ல வேணாமா?
ஆமா,
ஆமா பேசு.
நான் நன்றியே அஞ்சு நிமிஷம் சொல்லுவேன், அது உனக்கு தெரியுமா? ஆ? நான் பாயிண்ட் ஆஃப் the main பிக்சருக்கே இப்போ தான் வர்றேன்.
சரி பேசுங்க.
நன்றியை பாரு, இப்போ எவ்வளோ நேரம் சொல்கிறேங்கிறத மாத்திரம் பார்க்குறியா?
இப்ப நல்லா கண்டு
ஆ வணக்கம் நட்புகளே. அதாவது எனக்காக நான் பாண்டிச்சேரி கிளம்புறேன் அப்படின்னு சொன்னால் சீரியஸ் ஆகிறாராமா, பார்த்துக்கோங்க. எனக்காக ஒரு உதவி அத்தனை உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி. நான் வந்து பாண்டிச்சேரிக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் அப்படி நகண்டு உள்ளே வந்து உட்காரு. பாண்டிச்சேரிக்கு கிளம்புறேன்னு சொல்லி சொன்னாலே எனக்காக அண்ணே அச்சு பையனுக்கு என்ன வேணும், என் மருமையனுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி இதை வாங்கி கொடுங்கண்ணே அதை வாங்கி கொடுங்கண்ணேன்னு சொல்லி மனுப்பொருட்கள் வாங்கி கொடுத்த எனது அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும், வண்டிக்கு பெட்ரோல் போ போட்டு விட்ட அந்த பெருமை மிகு சீமாட்டிகளுக்கும் சீமான்களுக்கும், எனது மாப்பிள்ளைகளுக்கும், எனது தங்கைகளுக்கும், குறிப்பாக எனது தோழி அவர்களுக்கும், அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். நாங்கள் வந்து எங்கள் கூட யாரும் இல்லைன்னாலும் எங்கள் பக்கத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் எல்லாருமே தினம் எனக்காக வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் போட்டானே, வண்டி பார்த்து ஓட்டிகிட்டு போங்க, மெதுவாக போங்க, நான் நார்மலாக போங்க. அவங்களே வந்து சண்டை போட்டாலும் சண்டை போட்டாலுங்கிறீங்க, ஆனால் இது வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் சண்டையே போடலை. என்னையை பொறுத்த வரைக்கும் என்னுடைய உடல்நிலையில் ரெண்டு பேருமே அக்கறை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாத்திரம் நல்லா தெரியுது. நேற்று பூரா நான் வந்து சிகரெட்டே குடிக்கலை. ரெண்டு சிகரெட்டு குடித்தேன்னா ரெண்டு சிகரெட். ஏன்னா எனக்கு டென்ஷன் இல்லை. ஏன்னா எனக்கு எதனால் நான் சிகரெட்டு நிறையா குடிக்கிறேன்னா டென்ஷன். சுமி ஒன்று பேசுது, சூர்யா ஒன்று பேசுகிறாங்க, மாறி மாறி ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க பார்க்க மன உளைச்சலை தான் நான் சிகரெட் குடிக்கிறேன். ஆனால் நேற்று அப்படி இல்லை. ஆளுக்கு ஒரு லைவை போட்டாங்க, சந்தோஷமாக ஜாலியாக வந்தாங்க. ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் எங்களுக்கு வந்து பாண்டிச்சேரி வந்ததே எங்களுக்கு தெரியலை. அந்தளவுக்கு நீட்டாக வந்து போ ஒரு பொழுதுபோக்காக எங்களுக்கு வந்து வந்துட்டோம் நாங்கள். இதே மாதிரி ஒரு எப்பா ஏப்பா இடைஞ்சல் பண்ணுறதுக்குனே ஃபோன் பண்ணுவாங்களா? சரியா? எங்களுக்கு வந்து பொழுதுபோக்கு அப்படிங்கிறது ரெண்டு பேரோட லைவு. என்னோடய லைவு நேற்று நைட்டு பத்து மணிக்கு போட்டேன். என்னுடைய அன்பு ரசிகர்கள் அனைவரும் வந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். மேலும் இப்போ நான் ஒன்று ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லிக்கிறேன். நீங்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. என்னுடைய சகோதர சகோதரிகளை நீங்கள் என் தங்கச்சிங்க, உங்களுடைய அந்த எனக்கு கொடுக்குற மன தைரியம், சுமிக்கு கொடுத்த மனதைரியம் இதுவே போதும். போன தடவை சுமியை நீங்கள் பார்த்தீங்க, எவ்வளோ தூரம் ரொம்ப சோர்ந்து போய் மன அழுத்தத்தில், எப்போ அங்கே வாப்பா வா, உனக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், வந்து சொல்லிட்டு போயிரு.
ஏன் என்ன அது?
போன தடவை சுமி வந்தப்போ நீங்கள் பார்த்த சுமிக்கும் இப்போ அவங்க எப்படி இருக்காங்கங்கிறதுக்கும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
ம்
அவங்களுக்கு மன தைரியத்தை கொடுத்து தங்கச்சி குறிப்பாக பத்து பிரியா, அப்புறம் மீடியா கேஎம்மு, அப்புறம் உன்னுடைய ரசிகர்கள் யார் யாருப்பா தங்கச்சிங்க, கீர்த்தூஸு, ஆமாம் எல்லாருமே அதே மாதிரி எனது
நிறையா சொன்னால் ஒருத்தரை விட்டா ஒருத்தரை எல்லாம் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. எல்லாருமே எனக்கு கிடைத்த உறவுகள் எல்லாருமே அருமை, அவ்வளோ சப்போர்ட்டு, எந்த சண்டை சச்சரவு வச்சுக்கிறாம தம்பி விஷயத்தில் இப்போ நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் பேசி தொலைங்கன்றுச்சுங்க.
ஆமாம் குறிப்பாக மொதல் அதை ஒன்று சொல்லிக்கிறேன்.
அவ்வளோதான், அதுதான் மெயின்.
என்ன நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பாண்டிச்சேரிக்கு வந்தால் மாத்திரம் ஒற்றுமையாக இருக்கீங்க, பாண்டிச்சேரியை விட்டு ஊருக்கு போயிட்டீங்கன்னா சண்டை போடுறீங்க அப்படின்னா, சண்டைங்கிறது வந்து நாங்களாக போடலை, ஆட்டோமேட்டிக்காக அதுவாக வரும்.
யதார்த்தமாக அங்கிட்டு இங்கிட்டு
நேற்று போ அன்னைக்கு போன தடவை வந்தப்போ போகிற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் வாட்டுக்கு தான் போனோம். போகும்போது ஒரு சோத்து சண்டை வந்துச்சு, உங்களுக்கே ஞாபகம் இருக்கா? பசிக்கு சோறு வச்சுருந்ததை எடுத்து சுமி போய் வேறு யாருக்கோ கொடுத்துருச்சுன்னு ஆரம்பிச்சிச்சு.
இன்னைக்கு பார்த்தா நைட்டெல்லாம் சாப்பிடவே இல்லை, இதுக்கு சண்டையும் இல்லை.
அதுக்கப்புறம் ஆமாம், அதாவது சண்டை போடணுங்கிறதுக்காக போடுறது இல்லைங்க, யதார்த்தமாக.
ரைட்டா? ஒரு அது எதனாலங்கிறீங்க?
ஆ
இதுக கமெண்ட்ல எதையாவது ஒன்று ஏற்றி விடுறது ஒன்று ஒன்று ரெண்டு தான்.
ஆ ஆ ஆ
இந்த பெட்ரோல் பீச்சை பக்கம் இருந்து வர்றதே ஏ இது தங்கச்சி மாதிரியே நினச்சானா இவளுக்கு தங்கச்சியெல்லாம் உண்மையிலேயே இல்லைங்க.
ம்
அதெல்லாம் நான் எல்லா பிள்ளையும் நல்ல பிள்ளைகளா தான் இருக்குது.
பர்வீனு, பூர்ணா எல்லாருமே நல்ல நல்ல பிள்ளைய தான்.
ஏன்னா என்கிட்ட எல்லா தங்கச்சியிலும் பேசிருச்சுங்க.
மஞ்சு, ஆ
பிரச்சனையெல்லாம் பெட்ரோல் பிச்சை குரூப்ல இருந்து வந்து இது தங்கச்சி மாதிரியே என் தங்கச்சி மாதிரியே வந்து ஆ வந்து பேசுகிற நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்.
Fake I D ஏற்றி விடுறது. ஆ
அப்ப இவங்க அந்த இங்கேருந்து போய் அங்கே ஏற்றி விடுறது, உடனே அவங்க அந்த அக்கா விமர்சனம் கொடுக்கறது, வேற கண்டென்ட் அதுக்கு இல்லை இல்லை.
கரெக்டு. அதனால் எங்கள் குடும்பத்தை பேசி எங்கள் குடும்பத்தோட சோத்தை தின்னுக்கிட்டு எங்களுக்கே நீங்கள் வந்தால் எப்படி திரும்பி போவீங்கன்னு நாங்கள் பார்த்துருவோம்னு சவால் வேறு. அப்படியா? சவால் விடுறது உங்களுக்கு பிடிக்கும்னா அதை வந்து ஜெயிச்சு காட்டுறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரைட்டாக பார்த்துக்கிறலாம்.
சரி.
சரி, ஓகே, கிளம்புவோமா மக்களே? அடுத்தடுத்து ரன்னிங்கில் போகும்போது வீடியோக்கள் எடுத்து போஸ்ட் பண்ணுறோம், நல்லபடியாக பாருங்கள். நிறையா இடத்துல உணவு விழாக்கு போடுவோம், சுற்றி காட்டி விழாக்கு போடுறோம். அதே மாதிரி எல்லா பக்கமும் பாண்டிச்சேரியவே ஒரு ரவுண்ட் அடிக்கிறோம். எங்களை வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் நெகட்டிவாக நீங்கள் பண்ணீங்க, அதை நாங்கள் பாசிட்டிவாக மாற்றி காட்டுறோம், ஜெயிச்சு காட்டுறோம். ஓகேவா? நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.